ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், எல்லோரும் எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா? இன்றைக்கி ஒரு சூப்பரான பூஜை வீடியோ தாங்க பார்க்க போகிறோம். வாங்க. இந்த பூஜை வந்து நான் ஒரு 5 வருஷமாக செஞ்சிட்ருக்கேன். ஒரு மாதம் தவறாமல் எல்லா பௌர்ணமிக்கும், அதாவது நைட்டு தங்குற பௌர்ணமி தான் இந்த சத்யநாராயண பூஜை நான் செய்வேன். ஏன்னா ஒரு சிலருக்கு நாள் முழுக்க இருக்கிற பௌர்ணமியில் செய்வாங்க. நான் வந்து எப்போ அந்த பௌர்ணமி திதி வந்து ராத்திரி தொடங்குது அப்படின்னு பார்த்துட்டு அந்த டைமில் தான் எடுத்து நான் செய்வேன். இந்த பூஜை சொல்லணுன்னா இப்போ எல்லோரும் வந்து இதை செய்யறதுக்கு கொஞ்சம் அச்சப்படுவாங்க. ஏன்னா இதில் வந்து 5 நெய்வேத்தியம் செய்யணும், 5 பதிகம் படிக்கணும், அப்புறம் அஷ்டோத்திரம் படிக்கணும் அப்படின்னு கொஞ்சம் பயமாகவே இருக்கும். ஆனால் இந்த பூஜை வந்து நான் எப்படி செய்கிறேன்னா, ஃபஸ்ட் டைம் வந்து ஐயரை வச்சு கலசம் வச்சு நான் பூஜை ஸ்டார்ட் பண்ணிட்டேன். அதுக்கப்புறம் அவர் என்ன சொன்னார்னா, நீங்கள் மாதம் மாதம் உங்களுக்கு என்ன முடியுமோ அதை செஞ்சு நீங்கள் பூஜை பண்ணிக்கலாம் அப்படின்னு சொன்னார். சில பேர் வந்து கலசம் வச்சு பண்ணுவாங்க. நான் வந்து கலசம் வச்செல்லாம் பண்ண மாட்டேன். இந்த மாதிரி தான் எனக்கு வந்து சின்ன பூஜை ரூம் தான், இந்த ஒரே ஒரு ஸ்லாப் தான் இருக்கும். அந்த லேப்டு மேலே தான் வந்து இலை போட்டு நான் படைச்சாகணும். அதனால் எனக்கு தெரிஞ்ச அளவுக்கு நாங்கள் இந்த பூஜையை செஞ்சிட்ருக்கோம். வாசலில் எப்பவும் போல் தாமரைப்பூ கோலம் போட்டாச்சு. இப்போ வாங்க எவ்வளோ நெய்வேத்தியம் செஞ்சுருக்கேன்ற பாருங்கள். அதாவது பிரசாதங்கள். இந்த பூஜைக்கு வந்து ஒரு பிரசாதம் மட்டும் நான் ஆரம்பத்தில் செஞ்சேன். அதுக்கப்புறம் போக போக 7 வகையான பிரசாதம் செஞ்சு சாமி கும்பிட ஆரம்பித்தேன். நான் செஞ்சேன்னு சொல்ல முடியாதுங்க, அவர் சத்யநாராயணா விருப்பப்பட்டார். அவர் ஒவ்வொரு மாதமும் ஒவ்வொரு பிரசாதம் அப்படியே கூடி கூடி இப்போ வந்து 7 வகையான பிரசாதத்தோடு நின்றுடுச்சு. இந்த 7 வகையான பிரசாதம் கண்டிப்பாக நான் ஒவ்வொரு பௌர்ணமிக்கும் செஞ்சிடுவேன். ஏன்னா சத்யநாராயண பூஜைனாவே பல வகையான பிரசாதங்கள் வந்து செஞ்சு நம்ம சாமிக்கு நெய்வேத்தியம் பண்ணால் ரொம்ப விசேஷம். அந்த மாதிரி தான் நான் ஒவ்வொன்றா முயற்சி செஞ்சு முயற்சி செஞ்சு இவ்வளோ தூரம் வந்திருக்கேன். கண்டிப்பாக இந்த பூஜைக்கு பலன் கிடைக்காம போகவே போகாது. எப்படி நமக்கு வந்து ஒரு ஹெல்த் இஷ்யூஸ்லாம் வந்தால் நம்ம டாக்டரை போய் பார்க்குறோமோ, அந்த மாதிரி இந்த பூஜை செய்ய ஆரம்பிச்சிங்கன்னா உங்களுக்கு என்ன வந்தாலும் கண்டிப்பாக அந்த கடவுள் வந்து நம்மளை வந்து சேவ் பண்ணி வச்சுருவார். அதாவது எப்படின்னா நிச்சயம் நம்மளை காப்பாற்றுவார். அதுக்கப்புறம் நாங்கள் வந்து இந்த பூஜை எப்படி செய்வோன்னா, இப்போது எனக்கு தெரிஞ்ச மாதிரி தலை வாழையில போட்டு இந்த எல்லா பிரசாதங்களும் வச்சு தீபாராதனை காமிச்சு, அதுக்கப்புறம் இந்த அர்ச்சனை, அந்த துளசி, ரோஸு, அதுக்கப்புறம் அரளிப்பூ கிடச்சா இந்த 3 வகையான பூக்களையும் வச்சு நமக்கு என்ன தெரியுமோ, இப்போ சத்யநாராயணா நமக, ஓம் ஸ்ரீ சத்யநாராயணாய நமக அப்படின்றத நாங்கள் அர்ச்சனை பண்ணும்போது நாங்கள் அந்த பேரை தான் சொல்லுவோம். ஏன்னா எனக்கு பெருசாக சமஸ்கிருதம்லாம் படிக்க தெரியாது. அப்படி ஒரு வேளை நம்ம படித்து அது ஏதாவது தப்பாக வந்துடுமோ அப்படின்றதுனால நாங்கள் வந்து அந்த அஷ்டோத்திரம் கூட நான் படித்ததில்லை. அதுக்கப்புறம் இந்த பூஜை முடியும் போது நாங்கள் வந்து இந்த டேப் ரெக்கார்டில், அதாவது ப்ளூடூத்தில் சத்யநாராயண கதைன்னு ஒன்று வரும். அதை வந்து நாங்கள் போட்டுட்டு உட்காந்து கேட்போம். இந்த பூஜை வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள். பாய்.